தெரியுமா, நேற்று ஏன் தம்பி அடிக்க வேணாம் சொன்னேன்?
ம். தெரியலம்மா.
நீ தானே ஃபோன் பண்ணி சொன்ன.
நீ அடிக்கிறேன்னு சொன்ன, எனக்கு அழ வரும், அதனால தான்.
ஏன் அவனாச்சா உனக்கு அழ வரும்?
தெரியலையே.
எவ்வளோ பெரிய பொய் சொல்கிற பாரு. அவனை அச்சா நல்லா கால் மேலே கால் போட்டுன்னு டிவியை பார்த்துன்னு உக்கான்னு இருப்ப.
பாசம் பொங்குது.
ஆஹா.
என்னன்னா நடிப்பெல்லாம் நச்சுன்னு கிடக்குற நீ.
ஐயையோ.
இல்லைம்மா.
என்ன இல்லைம்மா, சிரிச்சுன்னு தானே இருப்ப அவனை அச்சினா?
ம்ஹும்.
ஆ,
வாயா.
சாப்பிடவே மாட்டேன் நான்லாம்.
சாப்பிட மாட்டியா? எவ்வளோ பெரிய பொய் சொல்லுது பாரேன்.
ஆயா 24 ஹவர்ஸ் அங்கே ஆயா தான் என் கூட இருக்காங்க. நீ இருக்கியா?
இன்னைக்கு ஜல்லிக்கட்டை தூக்கின்னு வந்தேன் அடிக்கிறதுக்கு அவனை.
ஓ,
ஆயா ஆயா கத்துறா பாரு, அடிக்காத அடிக்காத அவனை அடிக்காத ஆயோ.
நான் நம்ப மாட்டேன்.
நீ நம்பா நம்பு நம்பா கட்டி போய் எனக்கு.
போய் தானே.
ஆமாம், நீ வந்து என்ன மாதிரி ஆளு அப்படின்னு எனக்கு தெரியும். சும்மா நடிப்புலாம் நச்சுன்னு கதை நீ.
அவங்க அப்பா அடிக்கும்போது கவனிச்சு ஏன்ப்பா அடிக்கிறேன்னு கேட்கல ஒரு வார்த்தை.
ஆ, அவரை கேட்காதுமா எதுவுமே.
ஆ
ஏய், ஏன் உங்க அப்பாட்ட எதுவுமே கேட்க மாட்டே நீ?
அவன் என்னை திருப்பி போட்டு.
குத்தானா காசு இதுக்கெல்லாம்.